வடிவங்களுள் உள்ள புதிர்களின் மூலம் வடிவங்களின் எழுத்தை கண்டுபிடிக்க. இரண்டு நட்சத்திரங்களின் பெருக்கல் ஜே, இரண்டு எழுகோணங்களின் பெருக்கல் டபிள்யூ. ஒரு நட்சத்திரம் மற்றும் ஒரு எழுகோணத்தின் பெருக்கல் என்ன? இதுதான் கேள்வி. ஜேயின் இடமதிப்பு என்னன்னு பார்த்தா பத்து. இரண்டு எண்களை பெருக்குனா பத்து கிடைக்க வாய்ப்பே இல்லை. இரண்டு எண்களை பெருக்குனா ஒரு வர்க்க எண் தானே கிடைக்கணும். ஜே பத்து, ஆங்கில எழுத்துக்களின் எண்ணிக்கை இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறை கூட்டி பாருங்க, முப்பத்தி ஆறு. வர்க்க என்ன வருதா? ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு. இரண்டு நட்சத்திரங்களின் பெருக்கல் முப்பத்தி ஆறுனா ஒரு நட்சத்திரத்தின் மதிப்பு என்ன? ஆறு. இப்ப இரண்டு எழுகோணங்களின் மதிப்பு டபிள்யூ இருபத்தி மூன்று, அதோட இருபத்தி ஆறை கூட்டினா நாற்பத்தி ஒன்பது. வர்க்க என்ன வருதா? ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது. நட்சத்திரத்தின் மதிப்பு ஆறு, எழுங்கோணத்தின் மதிப்பு ஏழு. இது ரெண்டையும் பெருக்குனா ஆறு ஏழா நாற்பத்தி இரண்டு. அதுல இருபத்தி ஆறை கழிக்கிறோம், பதினாறு. பதினாறுங்கிறது எந்த எழுத்தினுடைய பொசிஷன்? பி எழுத்தினுடைய பொசிஷன். பி ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் பில இருக்கா? டிக் பண்ணிக்கலாமா? புதிர் வடிவங்களுள் உள்ள எழுத்து பி ஆகும்.